Hello friends, welcome to Sahana trends. Friends, இன்றைக்கி நம்ம எல்லா விதமான குழம்புக்கும் ஒரே மசாலா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 500 கிராம் மல்லிக்கு வந்து நான் 100 கிராம் வத்தல் எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் கூட்டி குறைச்சி எடுத்துக்கிடலாம். 50 நல்ல மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் 50 பெருஞ்சீரகம் எடுத்துக்கிடலாம். எல்லாமே பாக்கெட்டாக தான் நான் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து 50 வந்து சீரகம் எடுத்துக்கிடுவோம். 50 மஞ்சள் வந்து எடுத்துக்கிடலாம். இல்லை இந்த மசாலா அத்தரையை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சு ஒரு 2 நாள் நல்லா காய வச்சா போதும். நல்ல வெயில்னால் ஒரு நாள்லேயே நல்லா காஞ்சி வந்துடும். இது வந்து பேச்சுலருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல வெளியில் வந்து பிள்ளைகள் படிக்க போகிறாங்க, இல்லைன்னா ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சமைக்க தெரியாதுன்னா நீங்கள் இந்த மசாலாவை ரெடி பண்ணி கொடுக்கலாம். அப்போ வந்து அவங்க வந்து இதை 2 டேபிள் ஸ்பூன் போட்டு வந்து குழம்பு வச்சுக்கிடுவாங்க. இது வந்து காரக்குழம்பு, கறி குழம்பு, சாம்பார், வத்தல் எல்லாத்துக்குமே இந்த மசாலா நல்லாயிருக்கும். இப்போ கலருக்காக வந்து நான் 20 காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கிடலாம். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு மட்டும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து தேங்காய் வந்து சேர்ப்பேன் மேக்ஸிமம் எல்லா குழம்புக்குமே. நீங்கள் தேங்காய் சேர்க்கலைன்னா வந்து 4 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணிக்கிடுங்க. தேங்காய் சேர்க்காமலும் இதே ரேஷியோவில் நீங்கள் மசாலா அரைச்சி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். மசாலா கொஞ்சம் கூடுதலாக சேர்க்க வேண்டியது வரும். அப்புறம் வந்து 2 கொத்து கருவேப்பிலை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். வெந்தயம் வந்து ரொம்ப கூடிடக்கூடாது. இப்போ நம்ம இதை வெயிலில் வச்சு நல்லா காய வச்சு திரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப்.